படிச்சீங்களா? ரிவிஷன் எக்ஸாம் பார்க்காதீங்க, இது வந்து ஒரு போர்டு எக்ஸாம் மாதிரி பார்த்து எழுதுங்க எல்லாருமே. சரியா? அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அடுத்தது நமக்கு வந்து போர்டு எக்ஸாம் வரும்போது உங்களுக்கு அந்த ஃபியர் கொஞ்சம் கம்மியாகும். ஸோ அதுக்காக தான் இது பண்ணிட்டு இருக்கோம். சரியா? இந்த புத்தகம்லாம் நீங்கள் படித்து முடிச்சதுக்கப்புறம் இது ரிலேட்டடாக கட்டுரையெல்லாம் எழுதுறீங்களா? நீங்கள் எஸ்ஏ பண்ணுறீங்களா? நீங்கள் not only essay but நீங்கள் என்ன உள்வாங்களோ அதை நீங்கள் வந்து ஓவியமாக கூட நீங்கள் வந்து வரைஞ்சி காட்டலாம் நீங்கள். சரியா? வாசிப்புங்கிறது ரொம்ப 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 முக்கியமானது. என்னதான் பள்ளிக்கூடத்தில் நம்ம டீச்சர்ஸ் நமக்கு சொல்லி தந்தாலும் நாம இன்ட்ரெஸ்டோட படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரியானதெல்லாம் இந்த ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க schools. சரியா? அதெல்லாம் நல்லா படிங்க எல்லாருமே. ஓகே. ஐந்து அடுக்கு நான்கு இடுக்கு என்னது இது சொல்லுங்க? விரல்கள். ஐந்து அடுக்கு நான்கு இடுக்கு இருக்கா? ஒன் டூ த்ரீ ஃபோர் இதுதான். இதை படிங்க. இந்த மாதிரி உங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். நீங்க நாலு படிச்சு நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேளுங்க. வீட்டுல போனோம்னா உங்க பிரதர்ஸ், உங்க சிஸ்டர்கிட்ட, உங்க அப்பா அம்மாட்ட கூப்பிட்டு நான் இந்த மாதிரி நான் வந்து அந்த ஒரு விடுகதை இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு இதெல்லாம் நீங்க வந்து உங்க வளர்த்துக்கணும். இதெல்லாம் உங்களுடைய அறிவுகளை. சரியா? All the best. ஒரு நாளைக்கு எத்தனை எவ்வளவு நேரம் எத்தனை தடவை பண்றீங்க? காலையில் ஒரு தடவை, ஈவினிங் போகிறதுக்கு ஒரு தடவை. எதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறீங்க மேடம்?
இம்பார்ட்டன்ட் தான். ஷட்டில் பேட்மிண்டன் ஸ்டேட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. லாஸ்ட் மந்த் இந்தியா தான் மிஸ் ஆயிடுச்சு.
சரி.
நெக்ஸ்ட் ஃபென்சிங் போயிட்டு இருக்காங்க. இப்போ சமீபத்தில் சிலம்பத்துக்கு போயிட்டு இருக்காங்க சார்.